ஹை ஹலோ welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli serial தாங்க. malli serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விஜய் வந்து போலீஸ்கிட்ட வந்து பிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த தீவிரமாக அந்த ஆன்ட்டி வந்து பயங்கரம் வந்து மோட்டிவாக வந்து இருக்காங்க. இவனை வந்து போலீஸில் முதல்ல வந்து பிடிச்சி கொடுங்க, அப்போ தான் வந்து எனக்கு வந்து மனசு வந்து நிம்மதியாகும். இவனை மாதிரி ஒரு திருடனெல்லாம் நீங்கள் வந்து வேலைக்கு வந்து வச்சுருக்கீங்கன்னா இந்த கடை இந்த ஷெட்டுக்கு தான் வந்து மிகப்பெரிய ஒரு அவமானத்தை வந்து தேடி கொடுத்துட்டான் பார்த்தீங்களா ஒரே நிமிஷத்தில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து இல்லாத பொல்லாத எல்லாத்தையுமே வந்து அந்த ஆண்டி வந்து திட்டு திட்டுன்னு வந்து திட்டி தீர்த்துட்டாங்க. விஜய்க்கும் அந்த ஆண்டிக்கும் வந்து என்ன பகை அப்படின்னு சொல்லிட்டு வந்து யாருக்குமே வந்து தெரிய வராது. ஆனால் அந்த பகையை வந்து உண்டாக்குனது வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு பண்ணுற அலப்பறை இருக்கே. விஜயை வந்து அந்த இடத்துல கார் மெக்கானிக்காக வந்து ஒரு கூலியாளாக தான் வந்து வேலை செஞ்சிட்ருக்காரு. அந்த இடத்துலையும் வந்து இவங்க வந்து இப்படி வந்து மாற்றி வந்து பண்ணுவாங்க, இப்படியெல்லாம் வந்து யோசிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்த்துருக்க மாட்டோம். அதே மாதிரி வந்து அந்த ஆண்டி வந்து மும்முரமாக இருக்காங்க. விஜயை வந்து இந்த இடத்த விட்டு முதல்ல வந்து வேலையை விட்டு தூக்குங்க, இல்லைன்னா அவன் இருந்தால் வந்து இந்த கம்பெனியெல்லாம் இந்த ஷெட்டெல்லாம் வந்து உருப்படவே உருப்படாது, யாருமே வந்து வரமாட்டாங்க அப்படின்னு வந்து விஜயை வந்து உடனே வந்து துரத்தி அடிக்கிறதுக்கு வந்து பார்க்குறாங்க. ஆனால் விஜய் இருந்ததுனால தான் வந்து பெரிய பெரிய கார்கள், பெரிய பெரிய பணக்கார கார்கள் எல்லாம் வந்து வந்தது அந்த இடத்துக்கு. அவரால் தான் வந்து நிறைய லாபமும் வந்து பார்த்தாங்க. இப்போ வந்து விஜய் மேலே வந்து அப்படி வந்து பொய் சொல்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு தவறு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த ஓனருக்கு வந்து புரிய வருமா புரிய வராதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் விஜயோட ஓனர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இது எப்படி தம்பி உங்கள் இதில் வந்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டார். அதுக்கு விஜய் இருந்துட்டு, சார் இதெல்லாம் நான் வந்து பண்ண கிடையாது, அது எப்படி வந்ததுன்னு கூட வந்து எனக்கு வந்து தெரியாது, நான் வந்து என்னை வந்து பார்த்தா இந்த ரிங்கை வந்து எடுத்து வச்சுக்கிற மாதிரி வந்து தெரியுதா, அந்த மோதிரம் வந்து எப்படி இருக்கும் என்னன்னு சொல்லிட்டு கூட வந்து எனக்கு வந்து தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து பிடிச்சி வந்து கேட்டுட்ருக்காங்க. முதல்ல வந்து அந்த மோதிரம் வந்து எங்கே தொலைஞ்சது, எப்படி வந்து இதுக்குள்ளே வந்து வந்தது அப்படின்றதெல்லாம் அதை முதல்ல வந்து விசாரிங்க. நம்ம இதில் வந்து சிசிடிவி கேமராவும் இருக்குது, நீங்கள் வேணால் சிசிடிவி கேமரா கூட வந்து செக் பண்ணி பாருங்கள். அதை வந்து நான் வந்து எடுக்க கிடையாது, எடுத்திருந்தால் நான் வந்து எடுத்தேன்னு சொல்லி சொல்ல போகிறேன், எடுக்கலைன்னா நான் வந்து எடுக்கலன்னு தான் வந்து சொல்லி சொல்ல போகிறேன். நான் வந்து யாருடைய பொருளுக்கும் வந்து நான் வந்து ஆசைப்படுறதில்ல. ஏற்கனவே உங்களுக்கே தெரியும், நீங்களே வந்து அதிகமாக எனக்கு வந்து சம்பளம் கொடுத்தீங்க. அப்போவே வந்து நான் வந்து சொல்லி சொன்னேன், எனக்கான சம்பளத்தை மட்டும் வந்து கொடுங்க, நான் அதிகமான சம்பளம்லாம் வந்து எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து அன்னைக்கு வந்து அந்த மாதிரி வந்து சொல்லி சொன்னது வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருந்துச்சுங்க. ஆனால் இப்போ வந்து விஜய் மேலே வந்து இவ்வளோ பெரிய பழி வந்து விழுந்திருக்குன்னா அதை வந்து கண்டிப்பாக வந்து இது வந்து திட்டமிட்ட செயல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துருச்சு நமக்கு. அதுக்கு வந்து விஜயோட ஓனர் வந்து இடம் கொடுப்பாரா, விஜயை வந்து வேலையை விட்டு வந்து தூக்கிடுவாரா, இல்லை வேலையை விட்டு வந்து தூக்காமல் இருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் அவரை வந்து வேலையை விட்டு தூக்கிட்டா கண்டிப்பாக வந்து அந்த ஓனருக்கும் வந்து லாஸு, விஜய்க்கும் வந்து பயங்கரமான ஒரு அடி வந்து விழப்போகுது. ஏன்னா வந்து அவர் வந்து வட்டிக்கு கந்து வட்டிக்கு வந்து பணம் வாங்கிட்டு இருக்காரு. மாதம் மாதம் வந்து வட்டியை வந்து கொடுத்தாகணும், ஏதோ ஒன்று பண்ணி வட்டியை வந்து கொடுத்தா தான் வந்து அந்த இடத்துல வந்து அவர் வந்து ஸ்டேபிளாக வந்து இருக்க முடியும். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா விஜயோட நிலமை வந்து அந்த இடத்துல வந்து வேலைக்கு வந்து இருப்பாரா இருக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டே வந்து தெரில. அந்த ஆதரவற்ற ஆன்ட்டி வந்து கண்டிப்பாக வந்து இருக்க விட மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். அவங்க இருக்கிற ஃபோர்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜயை முதல்ல வந்து பேக்கப் பண்ணுங்க பேக்கப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரியே வந்து காதுக்குள்ளே கணீர் கணீர்னு வந்து விழுது.
ஓனர் விஜயோட ஓனர் வந்து என்ன முடிவு எடுக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. விஜய்க்கு சாதகமாக வந்து முடிவு வருமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.